நம்ம வாங்குற ஹோம் லோன் எல்லாமே ஃப்ரண்ட் லோடட் ஸ்ட்ரக்சரை தான் வந்து ஃபாலோ பண்ணுது. அப்படின்னா என்னன்னா, நாம கட்டுற இஎம்ஐல பெரும்பாலான அமௌண்ட் இனிஷியல் இயர்ஸ்ல இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் போகுது, அது பிரின்சிபலுக்கு போறதில்ல. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன் எடுக்கிறீங்க பேங்க்ல, உங்களோட Interest ரேட் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இருபது வருஷம் டென்யூர் அப்படின்னா உங்களோட EMI வந்து நாற்பத்தி நாலாயிரம் ரூபா இருக்கும். நீங்க கட்டுற முதல் மாச இஎம்ஐல முப்பத்தாறாயிரம் ரூபா இன்ட்ரெஸ்டா தான் போகும், மீதி எட்டாயிரம் ரூபா தான் வந்து பிரின்சிபல்ல கழியும். அந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல நீங்க இரநூத்தி நாற்பது EMI கட்டியிருப்பீங்க. ஸோ ஒட்டுமொத்தமா நீங்க பே பண்ண அமௌண்ட்டுங்கிறது ஒரு கோடியே நாலு லட்சம் ரூபாயா இருக்கும். அதுல ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா Interest மட்டுமே நீங்க பே பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஹோம் லோன்ல இன்ட்ரெஸ்ட்டை வந்து எப்படி கம்மியா பே பண்றது, அது மட்டும் இல்லாம எப்படி ஹோம் லோனை சீக்கிரமா அடைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு முறை இருக்கு. ஒன்னு வந்து Prepayment. இது வந்து ஒரு பல்க் அமௌண்ட்டை நீங்க ஹோம் லோன் EMI கட்டிக்கிட்டே இருப்பீங்க, நடுவில் ஏதாவது ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல கட்டுறது. இது வந்து இனிஷியல் இயர்ஸ்ல பண்றதுங்கிறது ரொம்ப நல்லது. நம்ம முன்ன பார்த்த உதாரணத்திலேயே நீங்க EMI கட்டிக்கிட்டே இருக்கீங்க, மூணாவது வருஷம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு பணம் இருக்கு, அதை போய் ப்ரீபேமெண்ட்டா பண்றீங்க அப்படின்னா அதன் மூலமா நீங்க இருபது வருஷம் போட்ட லோனை பதினேழுல இருந்து பதினாறு வருஷத்துக்குள்ள அடைக்க முடியும். இதன் மூலமா உங்களோட ஒட்டுமொத்த இன்ட்ரெஸ்டான அந்த ஐம்பத்தி நாலு லட்சங்கிறது பத்துல இருந்து பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் வந்து குறையும். இல்ல உங்களால வந்து அந்த லம்சமா Prepayment வந்து பண்ண முடியாது அப்படின்னா அதுக்கு பதிலா நீங்க உங்களோட மந்த்லி இஎம்ஐய வருஷ வருஷம் இன்க்ரீஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்க அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க EMI வந்து நாற்பத்தி நாலாயிரத்துல இருந்து நாற்பத்தாறாயிரத்தி இரநூறா மாறும், அதுல இருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாயா மாறும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபீசிபிள் தான். உங்களோட சேலரி ஏறும்போது நீங்க ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்க EMI இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்படி இன்க்ரீஸ் பண்றதன் மூலம் உங்களோட இரநூத்தி நாற்பது இஎம்ஐல எண்பது இஎம்ஐயை உங்களால குறைக்க முடியும். Interest வந்து நீங்க ஒரு பதினாறு லட்ச ரூபா சேவ் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி இல்ல நான் ஃபைவ் பர்சன்ட் வர டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னா நீங்க நூத்தி ஒன்பது இஎம்ஐயை குறைக்க முடியும். இன்ட்ரெஸ்டா வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் சேவ் பண்ணிருப்பீங்க. இன்னொரு நல்ல வழிமுறை என்னன்னா, இஎம்ஐயை அஞ்சு பர்சன்ட் மட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிட்டு நடு நடுவுல டூ இயர்ஸ்ல த்ரீ இயர்ஸ்ல ஃபைவ் இயர்ஸ்ல எப்பெல்லாம் முடியுதோ அப்ப ஒரு லட்சமோ மூணு லட்சமோ உங்களால எவ்வளவு Prepayment பண்ண முடியுதோ அதையும் பண்றதன் மூலமா, அதாவது இந்த ரெண்டு வழிகளையும் எஃபெக்டிவா யூஸ் பண்றது மூலமா நீங்க கம்மியான Interest கட்டி சீக்கிரமாவே உங்க ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் ஹோம் லோன் இருக்கோ இதுல எது உங்களுக்கு ஃபீஸிபிளா இருக்கும் அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணி ஹோம் லோனை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் குறைக்க ட்ரை பண்ணுங்க.